லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
அசாமில் மழை வெள்ள பாதிப்பில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபதாக உயர்ந்துள்ளது. அசாமில் தொடர்ந்து பெய்த கனமழையால் பிரம்மபுத்திரா உள்ளிட்ட முக்கிய நதிகளில் வெள்ள அபாய அளவை தாண்டி நீர் பாய்கிறது. இதனால் மாநிலத்தில் முப்பது மாவட்டங்களில் இருபத்து நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அசாமில் நிலச்சரிவு உள்ளிட்ட இடர்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபதாக உயர்ந்துள்ளது. இதில் துப்ரி மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வீடு வாசல் மற்றும் உடைமைகளை இழந்து ஆறு லட்சத்திற்கும் அதிகமானோர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை மாநில அரசு முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளது.